அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சுமையான இந்த கடன் சுமை அப்படிங்கிறத நீக்க வேண்டிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாட்டிற்கும் அதீத சக்தி உண்டு. அதனால இந்த நாளில் சின்ன பரிகாரம் செஞ்சாலும் சரி, சின்ன அளவில் வழிபாடு செஞ்சாலும் சரி, நிறைய பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால நம்ம சேனலில் செவ்வாய்க்கிழமை பரிகாரம் அப்படின்னு சொல்லி நான் நிறைய வந்து போட்டிருக்கிறேன். அது ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இது வந்து இந்த தேதியில் செவ்வாய்க்கிழமை சொன்ன பரிகாரம், அதனால் இன்னைக்கு நாம் அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? அதனால் செவ்வாய்க்கிழமை பரிகாரம்ட்டு நான் எதையெல்லாம் வந்துட்டு போட்டிருக்கிறேனோ அது எல்லாமே உங்களுக்கு வசதிப்படும் சமயத்தில் செவ்வாய்க்கிழமை நாளில் செஞ்சு பலனடையுங்க. நேற்று கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க இரவில். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மிளகை ஒரு குறிப்பிட்ட முறையில் பீரோவில் வைக்கும்போது நம்முடைய கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் சேரும் அப்படின்னு வந்து போட்டிருந்தேன். அதையும் கூட நீங்கள் இன்னைக்கு செஞ்சு பலனடையலாம். நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையவே வந்து அதை மாற்றி இருக்குது. ஏன்னா சாதாரணமாக கடன் பிரச்சனை தீருது அப்படிங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. அதுக்கு தேவையான பணம் நமக்கு எங்கிருந்து வருதுன்னே தெரியாத அளவுக்கு அபரிவிதமான பண வரவு வரும் இல்லையா, அங்கே தான் இருக்குது அந்த சூட்சமம். அதனால நீங்கள் பண வரவும் வரணும், கடனும் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அந்த மிளகு பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். சரி, இந்த பதிவில் ஒரு புதுமையான ஒரு பரிகாரத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். அதாவது இப்போ கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க நிலைமையெல்லாம் என்ன மாதிரி தெரியுமா இருக்கும்? எதை தின்னா பித்தம் தெளியுமோ அப்படிங்கிற நிலைமையில இருப்பீங்க. அதாவது எங்களால் முடியவே முடியல, வாழவே பிடிக்கல, அப்படியே உயிரையே போக்கிக்கலாங்கிற அளவுக்கு எங்களுக்கு இருக்குது, அவ்வளவு கடன் சுமையாக இருக்குது, ஏன்டா கடன் வாங்கினோமோன்ட்டு தினம் தினம் நொந்துக்கிறோம், ஏதோ ஒரு இதில் வாங்கிட்டோம், எங்களால் வட்டி கூட கட்ட முடியல, வர பணமெல்லாம் வீட்டு குடும்ப செலவுக்கு, ஸ்கூல் ஃபீஸுக்கு இப்படியே வந்து சரியாக போயிடுது, அதனால் லோன் கட்ட முடியல, ஆசாசியாக வீடு கட்டிட்டோம் ஆனால் எங்களால் கடன் அடைக்க முடியல, கார் வாங்கிட்டோம் ஆனால் கடன் அடைக்க முடியல, கல்யாணத்துக்குன்னு கடன் வாங்கணும், நகை வாங்கணும்னு கடன் வாங்கினோம், எங்களால் திருப்பி அடைக்கவே முடியல, வருமானத்துக்கு மீறின செலவு வரும்போது எங்களால் எப்படி தான் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றது அப்படின்னு நிறைய பேர் வந்து தவிப்பீங்க இல்லையா? அதாவது இந்த கடன் பிரச்சனை தீரணும்னா நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஒரு அற்புதமான வீடியோவாகவே இருக்குங்க. இதில் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை நிச்சயம் வந்து தீரும். இதில் மாற்று கருத்து அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் நினைப்பீங்க, எல்லா வீடியோவுக்கும் இந்த அம்மா இப்படி தான் உத்தரவாதம் கொடுக்குறாங்க, ஆனால் வந்துட்டு நடந்த பாடு இல்லை அப்படின்ட்டுலாம் கூட ஒவ்வொருத்தங்க என்னை மனசுக்குள்ளே திட்டுவீங்க. நீங்கள் மற்ற பரிகாரங்கள் உங்கள் கர்ம வினையின் காரணமாக பலன் கொடுக்காம போயிருந்தா கூட எல்லா கர்ம வினைகளுக்கும் அப்பாற்பட்ட இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது நீங்கும். நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க, எப்படி இவ்வளவு சீக்கிரம் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம மீண்டு வந்தோம் அப்படின்னு நீங்களே ஸ்தம்பிச்சு போவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்து அதிரடி மாற்றமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்க போகுது. இவ்வளவு பலன் கிடைக்க போகுது இல்லை, அதனால நான் சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேட்டு அதன்படி செய்யுங்க, கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். சரி, இப்போ இந்த வீடியோவை நீங்கள் எங்கேருந்து பார்த்தீங்கனாலும் சரி, அதாவது ஆஃபீஸ்லேருந்து பார்த்தாலும் சரி, வீட்டிலேருந்து பார்த்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் குறிப்பிட்டு ஒரு நேரம் வந்து சொல்கிறேன், அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஒருவேளை இந்த செவ்வாய்க்கிழமை உங்களால் இந்த முறையை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட தாராளமாக வந்து செய்யலாம். ஏன்னா இதை வந்து செவ்வாய் டு செவ்வாய் அப்படிங்கிற மாதிரி தான் செய்யணும். அதனால் ஒரு செவ்வாய் விட்டிங்கன்னா நடுவில் எப்பவும் செய்ய முடியாது, அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் செய்யணும். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதாவது பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். கணவனுக்காக மனைவி செய்யலாம், மனைவிக்காக கணவர் செய்யலாம். யாருக்காக வேண்டுமானாலும் யாரு வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து கடன் வாங்கி கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து கேட்குறாங்க, எனக்காக தான் என் பேரண்ட் வந்து கடன் வாங்கினாங்க, அவங்களுக்காக நான் பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. இந்த பரிகாரம் நீங்கள் அவங்களுக்காக தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை, ரெகுலேஷன்ஸும் இல்லை. இன்னும் சொல்லணும்னா நீங்கள் குளிக்காமல் இருந்தீங்கன்னா கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அற்புதமான பலன் அப்படிங்கிறது நிச்சயம். இவ்வளவு நன்மைகளை தரக்கூடியது, இவ்வளவு பலன் வாய்ந்த இந்த பரிகாரத்துக்கு ஒரு நிமிடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரமாக வந்து கருதப்படுது. ஏன்னா ஒரு நிமிஷத்துல என்ன வந்துட போகுது, ஒரு நிமிஷத்துல என்ன மாறிட போகுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு சொல்கிறேன், ஒவ்வொரு நொடிக்குமே வந்துட்டு ஒரு சக்தி வந்து உண்டு. அந்த டைமை தாண்டிட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு வர வேண்டிய பலன் கிடைக்காமையே கூட போகும். அதனால டைமுக்கு வந்து ரொம்ப இப்போ இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுங்க. நான் இவ்வளவு தூரம் அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா எல்லாமே வந்து அந்த ஒரு நிமிஷத்துக்காக தான். அந்த ஒரு நிமிஷத்தை நீங்கள் இன்றைக்கி தவற விட்டுட்டீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதனால் அந்த டைமை வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு இந்த வாரமே செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு வேளை பண்ண முடியல, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட செஞ்சுக்கோங்க. சரி, இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கவர் வந்து எடுத்துக்கோங்க. அது மொய் கவராக இருக்கலாம், இல்லை கிஃப்ட் கவராக இருக்கலாம், இல்லை ஒரு பர்ஸாக கூட இருக்கலாம். எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்து சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை அந்த கலரில் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலரை கூட பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறு வந்து கிடையாது. அடுத்து முதல்ல நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் தீர்மானம் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா யார்கிட்ட வந்து வட்டி அதிகமாக கொடுக்குறீங்களோ, யார் கடனை சீக்கிரமாக முடிச்சுட்டா நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதிக அளவு கடன் சுமை இருக்கும் இல்லையா? இப்போ வந்து ஒருத்தங்க கிட்ட நீங்கள் ரெண்டு லட்சம் வாங்கியிருக்கீங்க, இன்னொருத்தங்க கிட்ட பத்து லட்சம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது எந்த கடன் வந்து ரொம்ப பெருசு? அந்த பத்து லட்சம் அப்படிங்கிறது. அப்போ அந்த பத்து லட்சம் யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்களுடைய கடனை தீக்கிறதுக்கு தான் நம்ம முதல்ல இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணும். இதில் ஒரு நேரத்தில் ஒன்று செய்யறது அப்படிங்கிறது தான் நம்மளால் வந்து செய்ய முடியும். ஏன்னா ஒரே ஒரு நிமிடம் தான் இருக்குது இல்லையா? அதனால் ஏதோ ஒன்றை தான் செய்ய முடியும். ஒருவேளை உங்களால் ஒரு நிமிடத்துக்குள்ளே ரெண்டு மூணு கூட பண்ண முடியும், அதாவது ரெண்டு மூணு பேர்த்துக்கு கூட நீங்கள் சொல்கிற மெத்தடில் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தனித்தனி கவர் வந்து எடுத்துக்கணும், சரிங்களா? நான் சொல்கிறது எல்லாத்தையுமே அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் நீங்கள் பண்ணணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நேரம் என்ன அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். சரியாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு மணி பதினைந்து நிமிடம், அதாவது ஒன் ஃபிஃப்டீன் அப்படிங்கும்போது நீங்கள் இதை வந்து செய்யணும். இப்போ ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டீன் அப்படின்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? அது சிக்ஸ்டீன் அப்படின்னு வரத்துக்குள்ளே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து பண்ணணும். கவரில் வந்து யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரை வந்து எழுதுங்க. நீங்கள் எப்படி அவங்கள கூப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பெயரை வந்து எழுதுங்க. உள்ளே வந்து ஒரு பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ எவ்வளவு கையில் இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் போடுறீங்க. இவ்வளவே தான். இதே தான் வந்து பரிகாரமும் கூட. இந்த கவரில் பணம் எடுத்து வைக்கிறதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் இந்த டைம் வந்து தெரியாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். அதுவும் இந்த ஒரு நிமிடத்தை தவறவே விடாதீங்க. முன்ன பின்ன ஆனால் பரவாயில்லையா அப்படின்னுட்டெல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா நான் முன்னையே வந்து இதை பற்றி விளக்கமாக சொல்லிட்டேன். அதனால நான் அதை தவற விட்டுட்டேன், ஒரு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு, ரெண்டு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லாதீங்க. அந்த நேரத்துக்குள்ளே பண்ண முடிஞ்சிச்சுன்னா இந்த வாரம் பண்ணுங்க. இல்லைன்னா இப்போ தான் டைம் தெரிஞ்சிச்சு இல்லையா? இப்போ அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடுகளை செஞ்சு வச்சுட்டு அந்த ஒன்று பதினைந்து அப்படிங்கும்போது வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ மொபைலில் பாருங்கள், அதில் வந்து ஒன்று பதினைந்து அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த சமயத்தில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கூட டக்குன்னு ஒரு கவரில் ஒரு அமௌண்ட்டை போட்டு ஒரு பேர் எழுதுகிறோம், அவ்வளோதானே. அதனால் இதை ஒரு நீங்கள் டென் செகண்ட்ஸ்குள்ளாரையே வந்துட்டு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த நேரத்தில் எத்தனை பேர்த்துக்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருந்தாலும் அத்தனை தனித்தனி கவர் எடுத்து தனித்தனி அமௌண்ட்டை போட்டு அவங்கவுங்களுடைய பெயரை வந்துட்டு நீங்கள் எழுதி வைக்கலாம். எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கினீங்கனாலும் கண்டிப்பாக வந்து நான் சொன்ன இந்த ஒரு நிமிடத்துக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலும் நீங்கி வருவீங்க. ஏன்னா கடன் தொல்லை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளவு கஷ்டமானது. அதை நீக்குவதற்கு இதை விட ஒரு சுலபமான பரிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்கவே முடியாது. தயவு செஞ்சு எல்லாருமே வந்துட்டு இதை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும். மேலும் எந்த ஒரு பூஜையும் இல்லை அப்படிங்கும்போது நம்ம ஈஸியாகவே வந்துட்டு இதை செஞ்சிடலாம். அதனால் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.